வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோனி ஐலண்டுக்கு வந்திருக்கேன். கோனி தீவு. இன்றைக்கு வெதர் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல மேகமூட்டமாக, வெயில் அவ்வளோதான் இல்லை, நல்லா குளு குளுன்னு இருக்குது. காலை வேளை. அலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஹை டைட் நினைக்கிறேன். ஆம், கோனி ஐலண்டில் இன்னும் கொஞ்சம் உள்ளார நான் வந்திருக்கேன். அங்கே உட்காந்துட்டு நல்லா அலைகளை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன், இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் தூரத்தில் நிறைய பேர்லாம் உட்காந்துருக்காங்க, குடும்பத்தோட, நண்பர்களோட. நான் இங்கே தனியாக வந்திருக்கேன், என் cycle ஓட. <laughs> ரொம்ப அருமையான ஒரு நேரம். இந்த அலைகள்லாம் ரசிக்கிறது வந்து எவ்வளவு இன்பமாக இருக்குன்னு நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும். இங்கேன்னு இல்லை, எங்கேயாச்சும் ஒரு கடற்கரையில் அங்கே உட்காந்து அந்த அலைகளை போகிறதும் வர்றதும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மனதுக்கு வந்து ரொம்ப ஒரு இதமாக இருக்கும். உங்களுக்கு மன உளைச்சல்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து மிகவும் குறையும். உங்களுக்கு ரத்த கொதிப்புலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் குறையும். உக்காந்துக்கிட்டு நீங்கள் உங்களுடைய கை தொலைபேசியெல்லாம் எடுத்து நோண்டிகிட்டு இருக்காதீங்க. வந்தோமா, அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சோமா, உட்காந்து நல்லா மூச்சு பயிற்சி செய்யுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். நல்லா கண்களை திறந்து அங்கேயும் இங்கேயும் மெதுவாக பார்த்து இயற்கையை ரசிங்க. போகிற வர அலைகளை ரசிங்க. அந்த சத்தத்தை கேளுங்க. மிகவும் அற்புதமாக இருக்கும். இதெல்லாம் இயற்கையில் கிடைக்கிற ஒரு அற்புதமான மருந்துன்னு சொல்லலாம் நமக்கு, உடலுக்கும் மனதுக்கும் ஐம்புலன்களுக்கும். ஆமாம், ஐம்புலன்கள். இப்போ நான் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். சரி, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன்.